Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க மலரும் தனமும் வந்துட்டு தீபாவளி அன்னைக்கு எடுத்த வீடியோ ஃபோட்டோ எல்லாத்தையும் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஒரு வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதில் மலரு, தனம், தமிழ் எல்லாரும் வெடி வெடிக்கிற வீடியோ இருக்கு. அப்ப அதில் கடைசியாக இருக்கிற ஒரு வீடியோவில் தமிழ்ச்செல்வி வந்துட்டு வெடி வெடிக்கிறதுக்காக ஒரு பெரிய வெடி பாக்ஸ் எடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தா அந்த வெடி பாக்ஸுக்குள்ள போஸு வெடியை கொளுத்தி போட்டது அப்படியே வீடியோவா பதிவாகி இருக்கு. அதை பார்த்ததுமே மலருக்கும் தனத்துக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. அக்கா அக்கா இங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு தனம் மலர்கிட்ட காட்டவும் அதை பார்த்தா மலரும் பார்க்குறாங்க. அப்ப அந்த வெடி தானா வெடிக்கல, இந்த போஸ் தான் வெடிய ஏற்கனவே அதுக்குள்ள கொளுத்தி போட்டிருக்கான். அந்த நாசமா போனவன் வெடிய கொளுத்தி வெளி பாக்ஸுக்குள்ள கொளுத்தி போட்டதுனால தான் அந்த வெடி மற்ற வெடியோட சேர்ந்து எல்லா வெடியும் வெடிச்சிருக்கு. ஆனா இது தெரியாம இங்க இருக்கிறவங்க எல்லாரும் அந்த வெடி பாக்ஸுக்குள்ள ஏதோ தீப்பொறி பட்டு தான் அந்த வெடியெல்லாம் வெடிச்சிருக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த போசால தான் தமிழ்ச்செல்வி மயங்கி விழுந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும், அக்கா அப்ப இதெல்லாம் போஸ் மாமா பார்த்த வேலையாக்கா அப்படின்னு சொல்லிட்டு தனம் கேட்கவும், ஆமா தனம், எல்லாம் இவன் பார்த்த வேலை தான், இவனை சும்மாவே விடக்கூடாது தனம் அப்படின்னு சொல்லிட்டு மலரை பார்த்தா அந்த போனை கையில எடுத்துக்கிட்டு நேரா இங்க போஸை பார்க்க வராங்க. இங்க போஸை பார்த்தா ரூம்ல இருக்காரு. உள்ள வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு மலரு போஸு கிட்ட கேட்கவும், ஏய் நீ எதுக்கு இப்ப இங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு போஸு மலர்கிட்ட கேட்கவும், இல்ல உன்கிட்ட ஒன்று காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மலர் போஸ் கிட்ட சொல்லவும், என்ன மலரே பழைய பொண்டாட்டிங்கிற ஞாபகத்துல என்கிட்ட இப்ப பேச வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு போஸு மலர்கிட்ட கேட்கவும், போஸு என்ன ஏதுன்னு சொல்லி மலர்கிட்ட பேசி முடிக்கிறதுக்குள்ள மலரை பார்த்தா சப்புன்னு போஸை ஓங்கி ஒரு அடி அடிச்சிடுறாங்க. ஏய் எவ்வளவு தைரியம் இருந்தா என்னையவே அடிப்ப, எதுக்குடி இப்ப என்ன அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு போஸு மலரை திருப்பி அடிக்க போறாரு. ஏய் மேல கை வச்ச உனக்கு அவ்வளவுதான் மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு மலர் போஸ் கிட்ட சொல்லவும், மேல கை வச்சா என்னடி பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு போஸு மலர்கிட்ட சண்டைக்கு போறாரு. ஒரு நிமிஷம் நில்லு, இங்க பாரு, இந்த வீடியோவை பாரு, அப்புறம் உனக்கே எல்லாம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மலர் பார்த்தா அந்த வீடியோவை போஸ் கிட்ட காட்டுறாங்க.
அதில் பார்த்தா போஸு கம்பி மத்தாப்பை கொளுத்தி வெடி பாக்ஸ்குள்ளே போட்டது, அதுக்கப்புறம் வெடி வெடிச்சு தமிழுக்கு அடிபட்டது எல்லாம் அப்படியே அந்த வீடியோவில் இருக்கு. அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு இங்கே போஸுக்கு ஒன்றுமே ஓடலை. ஏய், இந்த வீடியோ உனக்கு எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு போஸு மலர்கிட்ட கேட்கவும், நீ என்னடா பண்ணி வச்சிருக்க, தமிழ் செல்விய ஏதோ பண்ணணுங்கிற நோக்கத்துல தானே நீ வெடி பாக்ஸுக்குள்ள கம்பி மத்தாப்பை கொளுத்தி போட்டிருக்க, அதனால தான் அங்கே இருந்த எல்லா வெடியும் வெடிச்சு தமிழ்ச்செல்வி இன்னைக்கு மயங்கி விழுந்தா, அதுக்கு காரணம் நீதான் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கிட்ட பார்த்தா மலர் கேட்கவும், இங்க போஸை பார்த்தா எதுவுமே பேசாம அமைதியா நிற்கவும், ஏன்டா இப்படி பண்ண, தமிழ்ச்செல்விய ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீயும் உங்க அம்மாவும் சேர்ந்து போட்ட திட்டமா இது அப்படின்னு சொல்லிட்டு மலரு போஸ் கிட்ட கேட்கவும், ஏய் ஒழுங்கு மரியாதையா அந்த வீடியோவை அழிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு போஸு மலர்கிட்ட சொல்லவும், இங்க பாரு, இதுவே உனக்கு கடைசி வார்னிங், இதுக்கு அப்புறமும் நீ தமிழ்ச்செல்விய ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சி இதே மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வையி, இந்த விஷயத்த பெரிய ஐயா கிட்ட சொல்லிடுவேன், இதுக்கு மேல தமிழ்ச்செல்வி பக்கம் நீ ஏதாவது போனேன்னு தெரிஞ்சிச்சின்னு வையி, அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு மலரை பார்த்தா போஸை நல்லா மிரட்டவும், ஏய் உன்னால என்னடி பண்ண முடியும், உன்னால அப்படி என்னடி பண்ணிட முடியும், இல்லை தெரியாம தான் கேட்குறேன், இந்த வீட்டில் வேலை பார்க்குற வேலைக்காரி நீ வந்து என்ன மிரட்டுறியா, ஒழுங்கு மரியாதையா இங்கேருந்து போயிரு, இன்னைக்கு என்னைய மாப்பிள்ளை பார்க்கறதுக்காக பொண்ணு வீட்டில் இருந்து ஆள் வாராங்க, ஒழுங்கு மரியாதையா இங்கேருந்து ஓடி போயிரு, இந்த வீட்டுக்குள்ள ஒன்ன நான் பார்க்கவே கூடாது, இன்னைக்கு முழுக்க நீ இந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், இங்க பாரு, நான் சொல்றத நல்லா கேட்டுக்க, இனிமேலு தமிழ்ச்செல்வி விஷயத்துல ஏதாவது நீ தலையிட்டேன்னு வையி, அப்புறம் உன்னைய பத்தி பெரிய ஐயா கிட்ட மட்டும் இல்ல சேது மாமா கிட்டையும் சொன்னேன்னு வையி, இந்த விஷயத்தை எல்லாம் நீ தான் பண்ணேன்னு தெரிஞ்சிச்சின்னு வையி, நீ இன்னும் திருந்தலன்னு சொல்லி உன்னை மொத்தமா இந்த வீட்டில இருந்து அடிச்சு துரத்திடுவாங்க, பாத்துக்க, பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு மலரை பார்த்தா போஸை நல்லா மிரட்டிட்டு போயிடுறாங்க. மலர் போவும் இங்க போஸ் கடந்து புலம்பிக்கிட்டு இருக்காரு. ச்சே, இவகிட்ட போய் இப்படி ஒரு வீடியோ சிக்கிருச்சே, நாளை பின்ன இந்த வீடியோ விஷயம் அந்த ராஜாங்கம் காதுக்கு போச்சுன்னா அந்த ராஜாங்கம் என்ன ஏதுன்னே கேட்காம மொத்தமா அந்த ஆளு வீட்டை விட்டுல துரத்திடுவான். இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சு நம்மளை இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்குள்ள இந்த எம்எல்ஏ பொண்ணை எப்படியாவது சீக்கிரமா கல்யாணம் பண்ணிட்டு இங்கிருந்து நம்ம முதல்ல கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு போஸை பார்த்தா மனசுக்குள்ள திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு.
அப்பந்தான் பார்த்தா இங்க ஈஸ்வரி வந்துட்டு பட்டு வேஷ்டி, பட்டு சட்டை, நகை நட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வராங்க. டேய் போஸே, இந்தாடா பட்டு வேஷ்டி பட்டு சட்டை, இதுல கை செயின் நகை எல்லாமே இருக்கு, எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு வா. பொண்ணு வீட்டில இருந்து ஆளுகள்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. எம்எல்ஏ, எம்எல்ஏவோட அம்மா அப்பா, எம்எல்ஏவோட சம்சாரம், எம்எல்ஏவோட மகன்னு சொல்லி எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அத்தனை பேர் முன்னாடியும் நீ மாப்பிள்ளை மாதிரி சும்மா ஜம்முன்னு நிற்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போஸ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க போஸ் முகத்துல பார்த்தா ஈயே ஆடலை. என்னடா நான் பாட்டுக்கு எவ்வளவு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்க அமைதியா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போஸ் கிட்ட கேட்கவும், எம்மா நம்ம ஒரு விஷயத்துல நல்ல வசமா சிக்கிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு போஸு ஈஸ்வரி கிட்ட சொல்லவும், என்னடா என்ன சொல்ற, நம்ம எதுலடா சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போஸு கிட்ட கேட்கவும், எம்மா நம்ம இந்த தமிழ்ச்செல்விய வெடி வெடிச்சு ஆளை காலி பண்ணணும்னு நினைச்சோம்ல, அதுக்கு நான் கம்பி மத்தாப்பை கொளுத்தி அந்த வெடி பாக்ஸ்குள்ள போட்டேனே, அதை எல்லாத்தையும் வீடியோ எடுத்து அந்த வேலைக்காரி மலரு அவ ஃபோனில் வச்சிருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு போஸு ஈஸ்வரி கிட்ட சொல்லவும், என்னடா போஸு இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியை பார்த்தா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமாமா, அந்த மலர்கிட்ட ஒழுங்கு மரியாதையா அந்த வீடியோவை அழிச்சிருன்னு சொன்னேம்மா, ஆனா அவ அதெல்லாம் அழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாமா. இனிமே தமிழ்ச்செல்வி விஷயத்துல நான் தலையிட்டேன்னா இந்த விஷயத்த ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்லி என்ன மிரட்டிட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போஸு ஈஸ்வரி கிட்ட சொல்லவும், சரிடா விடு, அவளை அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல இந்த எம்எல்ஏ பொண்ணோட உனக்கு கல்யாணம் நல்லபடியா நடந்து முடியட்டும், அதுக்கப்புறம் அந்த மலரை இந்த வீட்டை விட்டு மொத்தமா அடிச்சு துரத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போஸ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.